ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு முன்னாடி தெரியுது என்ன செடினா, இதுதான் துத்தி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த துத்தி இலை, இது வந்து காய், துத்தி காய். இது வந்து இந்த மாதிரி மஞ்சள் கலரில் பூ பூக்கும். இன்னும் இது விரியலை, இந்த மாதிரி தான் இருக்கும் துத்தி இலை. இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னா மூல நோய்க்கு, அதாவது ரத்த மூலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுக்கு இது ரொம்ப யூஸாக இருக்கும். இதை வந்து நம்ம கீரையாக பொரிச்சும் சாப்பிட்லாம், அல்லது வந்து மோஷன் போகிற இடத்துல வந்து இதை அரைச்சி நம்ம கொஞ்சம் தடவுனா அந்த ரத்த மூலங்கிறது வந்து நின்றும். இந்தா பார்த்துக்கோங்க, வேறு செடி எதுவும் பிடுங்கிடாதீங்க. இது வந்து கிராமங்கள் அதிகமாக இருக்கும், இப்படி தான் இருக்கும். இதை காய் பூ இந்த மாதிரி எல்லா கலரில் பூக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த துத்தி இலை தான் பாருங்கள். இது ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே தான். அரைச்சி தடவ முடியாதவங்கிறவங்க வந்து இந்த மாதிரி பொரியல் கீரை சமைச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இந்த இலையெல்லாம் பிடுங்கி பொரித்து சாப்பிட்லாம் நம்ம.